காலேஜ் போயிட்டதுக்கப்புறமா நாங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்டிங்கோட லவ் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ வந்து லவ் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஏப்ரல் லாஸ்ட்டு செகண்ட் வீக் போல் you இவங்க வந்து என்கிட்ட ஃபோன் பேசுகிறத பார்த்து அவங்க அப்பா வந்து ஏன் என்னது ஏதுன்னு கேட்குறப்போ, அந்த பையன்கிட்ட நான் பேசாத, அந்த பையன்கிட்ட பேசினேன்னா உன் தலையை வெட்டி ஆதிசேஷன் நகர் ரோட்டில் உருட்டி விடுவேன், இல்லை அப்படியும் இல்லைன்னா அவங்க அப்பாவையும் வெட்டுவேன், உன்னையும் வெட்டுவேன், உன்னையும் நான் கொலை பண்ணி தூக்கில் தொங்க விட்டுருவேன், கேட்டால் வீட்டில் லவ் அக்செப்ட் பண்ணிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன், ஏன் அப்படின்னு கா காசு கொடுத்துட்டு நான் வெளியே வந்துடுவேன், இவ்வளோ தான் என்னோடய பிரச்சனை, நான் அந்த பையன் கூட உன்னை அனுப்ப முடியாது, அந்த பையனோட வீட்டில் இருக்கிற ஆம்பளைங்களை எல்லாரையுமே கருவறுத்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே த்ரெட்டு. ஸோ அப்பாவை வந்து லாக்அப்பில் எடுத்து ரெண்டு நாள் வச்சுருந்தாங்க. ப்ளஸ் வந்து மேயர் பிரியான்றவங்களோட அப்பா வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு இந்த மாதிரி பேசியிருந்தாங்க. ஸோ ஸ்டேஷனில் அவங்க வந்து வந்ததுனால ஸோ ப்ரெஷர் அதிகமாகி அப்பாவையும் அம்மாவையும் அக்காவையும் இந்த மாதிரி த்ரெட் பண்ணி கொஞ்சம் பிரச்சனை இதுவாகிருக்கு.